Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் திருக்கார்த்திகை ஸ்பெஷலாக கார்த்திகை அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம நார்மலாக பண்ணக்கூடிய அடையிலேருந்து வித்தியாசமாக இருக்கும். இது நம்ம தோசைக்கல்லில் வாக்காமல் இலுப்புச்சட்டியில் பண்ணுவோம். இதுக்கு மாவு அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்ப்போம். 3 கப்பு பச்சரிசி, 1 கப்பு தலை தட்டி உளுத்தம்பருப்பு, 1 கப்பு வழிய வழிய துவரம்பருப்பு, ஒரு 1/4 கப்பு பாசிப்பருப்பு. இதெல்லாம் தனித்தனியாக களைஞ்சிட்டு ஊற வச்சு வச்சுப்போம். ஒரு 4 மணி நேரமாவது ஊறணும். காரத்துக்கு தேவையான மிளகா வத்தல், பெருங்காய பொடி. இப்போ மிளகா வத்தலையும் பெருங்காய பொடியையும் முதல்ல போட்டுட்டு கொஞ்சமாக அரிசி போட்டு இதை நல்லா திரித்து எடுத்துக்கணும். அதாவது மிளகா வத்தல் நல்லா அரைப்படணும். அதனால கொஞ்சமாக அரிசி போட்டு நம்ம அரைச்சிப்போம். இப்போ இது கூடவே மீதி அரிசியையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நர நரன்னு ரவை மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து கெட்டியாக தான் இருக்கணும். நார்மல் அடை மாவு மாதிரி தண்ணியாக இருக்கக்கூடாது. இட்லி மாவை விட கெட்டியாக இருக்கணும். அதனால தண்ணி அளவாக விட்டுக்கோங்க அரைக்கும் போது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரவை ரவையாக இருக்கணும் மாவு வந்து. இப்போ அரிசி பருப்பெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சோன்னா நம்ம அரிசி அரைகிற வரைக்கும் வெயிட் பண்ணும்போது பருப்பெல்லாம் நல்லா மசிஞ்சிரும். அதனால அப்படி அரைக்காதீங்க, தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. இப்போ பருப்பையும் அரைச்சிப்போம். பருப்பும் ரவை ரவையாக இருக்கணும். தண்ணி அளவாக விட்டுக்கோங்க. நம்ம பாசி பருப்பு அரைக்க போகிறதில்ல, துவரம்பருப்பு தான் அரைச்சிருக்கோம். அடுத்ததாக உளுத்தம்பருப்பு அரைச்சிக்க போகிறோம். பாசி பருப்பு அப்படியே தான் முழுசாக தான் சேர்க்கணும். இப்போ உளுந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா அடை நல்லா சாஃப்டாக வரும். உளுந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா அடை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். இந்த பாருங்கள், இந்த பக்குவத்தில் உளுந்து அரைச்சிருக்கணும். இப்போ பாசி பருப்பை நல்லா அது ஊற வச்ச தண்ணியை புழிஞ்சிட்டு பருப்பை மட்டும் இதில் அப்படியே சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு வந்து நம்மளுக்கு கெட்டியாக தான் இருக்கணும், அதை கவனிச்சுக்கோங்க. இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ நான் தேவையான மாவை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலையை நல்லா கிள்ளி போட்டு அதை நல்லா கலந்து விட்டுப்போம். ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவு இருக்கணும் மாவு. இப்போ இதுக்கு பொரிச்சு கொட்டிக்கலாம். ஒரு இலுப்புச்சட்டியை சூடாக்கி எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிக்க விட்டு மிளகா வத்தல் சேர்த்து, மிளகா வத்தல் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதை அந்த மாவில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ இது கூடவே கீறி வச்ச தேங்காயையும் சேர்த்துப்போம். பல்லு பல்லாக கீறி வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்ல கனமான இலுப்பு சட்டி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து லேஸ் சட்டி இருந்ததுன்னா கரிஞ்சு போயிடும் அடை. நல்ல கனமான இரும்பு இலுப்பு சட்டி தான் இந்த அடைக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்ல மொறு மொறுன்னு ஒரு டெக்ஸ்சரும் கொடுக்கும். அதில் நம்மளுக்கு தேவையான அளவு மாவு விட்டு கொஞ்சம் திக்காக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். இந்த அடை வேகிறதுக்கு வந்து நம்ம ஒரு 5 ஓட்டை போட்டு விட்டுப்போம். ஓட்டை போடலைன்னா அடை வந்து வேகாது. மேலே நல்ல மொறு மொறுன்னு வந்துடும், உள்ள மாவு பச்சையாக இருக்கும். அதனால ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போட்டு அந்த ஓட்டையிலையும் எண்ணெய் விடணும். இப்போ நம்ம ஓட்டைக்குள்ளே தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். சுற்றி விடுறது வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அப்படி விட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிக்காதுன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சுப்போம். லோ ஃப்ளேமில் தான் வேக வைக்கணும். திருப்பி போட்டுட்டு அதுக்கும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுப்போம். மறுபடியும் மூடி போட்டு நல்லா வேக வச்சுப்போம். ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்தாச்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு கார்த்திகைக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுற ஸ்பெஷல் அடை தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.